ஓம் சாந்தி. பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சர்வசக்திவான் இந்த பூமிக்கு வந்து கீதா ஞானம் நிறைந்த ருத்ர யஜ்யத்தை படைத்திருக்கின்றார். இதன் மூலம் முழு உலகமும் விநாசமாகும் மற்றும் அனைத்து ஆத்மாக்களின் விகாரங்களும் எரிந்து சாம்பலாகும். அனைத்து ஆத்மாக்களின் பாவங்களும் அழிந்துவிடும். இப்படிப்பட்ட மகா யஜ்யத்தை சுயம் பகவான் படைத்திருக்கின்றார். இதற்கு முழு பொறுப்பாளி அவரே ஆவார். யஜ்யத்தை பாதுகாக்கக்கூடிய நிமித்தமான பொறுப்பை நாம் அனைத்து குழந்தைகளுக்கும் கொடுத்திருக்கின்றார். யஜ்யத்திற்கு நாம் முழுமையாக சகயோகம் செய்ய வேண்டும். யஜ்யத்தை தடைகளற்ற யஜ்யமாக மாற்றுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய சகயோகம் பாபாவின் இந்த மகான் காரியத்தை முழுமை அடையச் செய்விக்கும். உடல் மூலம், மனதின் மூலம், நம்முடைய பணத்தின் மூலமாக மற்றும் நம்மிடம் இருக்கக்கூடிய தகுதிகளின் மூலமாக பாபாவின் யஜ்யத்திற்கு முழுமையாக சகயோகம் கொடுக்க வேண்டும். இதுதான் பாபாவின் குழந்தைகளாகிய பிராமணர்களின் முழுமையான கடமையாகும். நம்முடைய விருத்தியை தூய்மையாக மாற்றிக்கொண்டு நம்முடைய யோக பலத்தின் மூலமாக தூய்மையின் வைப்ரேஷனை முழுமையாக யஜ்யத்திற்கு நாம் கொடுக்க வேண்டும். இதுதான் நம்முடைய மிகப்பெரிய சௌபாக்கியம். சுயம் பகவான் இந்த யஜ்யத்தை நடத்துவதற்கான பொறுப்பை நமக்கு நிமித்தமாக கொடுத்திருக்கின்றார். நம் மீது முழு நம்பிக்கை பாபா வைத்திருக்கின்றார். பாபாவின் முழுமையான நம்பிக்கையை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் ஒரு சிலர் சுயநலமாக இருந்து கொண்டு பகவானின் இந்த யஜ்யத்தில் தடைகளை உருவாக்குகின்றார்கள். ஸ்தூலமான அழியக்கூடிய பதவிகளை அடைவதற்காக தடைகள் ரூபமாக ஆகிவிடுகின்றார்கள். நான் சரியாகத்தான் செய்கின்றேன், நான் செய்வது சரி என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். சென்டரின் பொறுப்பு என்னிடம் முழுமையாக கொடுக்க வேண்டும். நான் தான் அனைத்தையும் செய்வேன், அனைத்தையும் செய்வதற்கு தகுதி என்னிடம் இருக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். இந்த யஜ்யத்தை வழிநடத்தி செல்பவர் யார் என்று அவர்கள் முழுமையாக புரிந்து கொள்வதில்லை. அதை மறந்து விடுகின்றார்கள். இங்கே இருந்து சேவையை செய்பவர்கள் அனைவரும் நிமித்தமாகத்தான் இருக்கின்றார்கள். யஜ்யத்தை நடத்துவதற்கு யாரிடமும் சக்தி கிடையாது.
சுயம் பகவான் இந்த யஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்தான் அனைத்திற்கும் பொறுப்பாளி ஆவார். இந்த யஜ்யத்தில் யார் எப்படிப்பட்ட தடைகளை உருவாக்கினாலும் இந்த யஜ்யத்தை ஒன்றும் செய்ய முடியாது. தடைகளை உருவாக்கக்கூடியவர்கள் தனக்குத்தானே தீங்கை ஏற்படுத்தி கொண்டு தானே தன்னை அழித்துக் கொள்வார்கள். இந்த யஜ்யம் முழுமை அடைந்தே தீரும். இந்த யஜ்யத்திற்கு பின்னால் பகவான் மட்டுமல்ல, அவரின் கூடவே பிரஜாபிதா பிரம்மா இருக்கின்றார் மற்றும் எட்டு ரத்தினங்கள் இருக்கின்றார்கள் மற்றும் நூத்தி எட்டு வெற்றி ரத்தினங்களும் இருக்கின்றார்கள். இவர்களுடைய மகான் பவித்திரத்தன்மை, இவர்களுடைய சக்திசாலி யோக நிலை இந்த யஜ்யத்தை முழுமையடைய செய்விக்கும். நாம் அனைவரும் சகயோகியாக இருக்க வேண்டும். ஒருபொழுதும் தடைகளின் அம்சத்தை கூட உருவாக்கக்கூடாது. நான் இன்சார்ஜாக ஆக வேண்டும் என்ற அல்பகால சுகத்திற்கு பின்னால் சென்று யஜ்யத்திற்கு தடைகளை ஒருபொழுதும் உருவாக்காதீர்கள். இது மிகப்பெரிய தவறாகும். வாருங்கள், நாம் அனைவரும் இந்த மகான் காரியத்தை முழுமையடையச் செய்விப்போம். பாபாவின் மனதில் இடம் பிடித்து அவரிடமிருந்து அநேக விதமான வரதானங்களை பெற்றுக்கொள்வோம். பாபாவின் மனதை வெற்றி கொள்வோம். வரத்தை தரக்கூடிய வள்ளல் சுயம் பகவான் நமக்கு வரதானங்களை கொடுப்பதற்காகத்தான் இந்த பூமிக்கு வந்திருக்கின்றார். அவருடைய வரம் தரக்கூடிய கரங்கள் நம் தலைமீது இருக்கின்றது. இந்த யஜ்யத்தை முழுமையடையச் செய்விப்பதற்காக பல ஆத்மாக்களை அவர் குப்த ரூபத்தில் தயார் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் எப்படி காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார் என்ற விதியை இந்த உலகத்தில் இருப்பவர்கள் குறைவானவர்களே புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் யார் மீது அவருடைய பார்வை நிரந்தரமாக இருக்கின்றது, யாருக்கெல்லாம் அவர் சக்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார், யாருக்கெல்லாம் சக்தியை கொடுத்து இந்த மகான் யஜ்யத்தை தடைகளற்றதாக அவர் எப்படி மாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்ற ஆழமான ரகசியத்தை ஒரு சிலரே புரிந்திருக்கின்றார்கள். செய்பவர் செய்விப்பவர் அவரே. ஒவ்வொரு அடியையும் அவர்தான் இயக்குகின்றார். நம்முடைய வேலை என்னவென்றால் இந்த யஜ்யத்திற்கு நிமித்தமாக இருந்து கொண்டு உதவிகளை மட்டும் செய்தால் போதும். அனைத்தும் பாபா பார்த்து கொள்வார். பாபாவின் அன்பிற்கு பாத்திரமாக மாற வேண்டும். எவ்வளவு அழகான தூய்மையான எண்ணம் இது. நம்முடைய மனதில் ஆழமான திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். என்னவென்றால் இந்த பாபாவின் காரியத்தை நாம் வெற்றிகரமாக மாற்றியே தீர வேண்டும். இதில் நமக்கு ஒருபொழுதும் சுயநலம் இருக்கக்கூடாது. என்னுடைய சுயநலம், என்னுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன், என்னிடம் இருக்கக்கூடிய கோபம், என்னிடம் இருக்கக்கூடிய இம்பியூரிட்டி, இவை அனைத்தும் இந்த யஜ்யத்திற்கு மிகப்பெரிய தடையை உருவாக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதில் அம்சம் உங்களிடம் இருந்தாலும் அதை எரித்து சாம்பலாக்கி விடுங்கள். வாருங்கள், இன்று முழு நாளும் நான் இந்த யஜ்யத்தின் தலைவனாக இருக்கின்றேன்.
பாபா அனைத்து பொறுப்புகளையும் நிமித்தமாக இருந்து கொண்டு கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கின்றார் என்ற ஸ்மிருதியில் நிலைத்திருந்து பாபா நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவருடைய பார்வையின் மூலம் நமக்கு சக்திகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இதன் மூலம் நான் மகான் காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். செய்பவரும் அவரே, செய்விப்பவரும் அவரே, சக்தியை வழங்குபவரும் அவரே, தகுதிகளை உருவாக்கக்கூடியவரும் அவரே. இது போன்ற அனுபவத்தை செய்யுங்கள். நாம் நம்முடைய மனதை தூய்மையாகவும் அமைதியாகவும் வைத்துக் கொண்டிருந்தால் போதும், பாபா அனைத்தையும் செய்விப்பார். இன்று முழு நாளும் ஓர் அழகான அனுபவத்தை செய்வோம். என்னவென்றால், பரந்தாமத்திலிருந்து சர்வ சக்திவான் சிவபாபாவின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. அவரிடம் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் என்னிடம் இருக்கின்றது. சக்தியின் நீர்வீழ்ச்சிக்கு கீழே நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்குள் சக்தியின் கிரணங்கள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. நான் ஆத்மா மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கின்றேன். பரமாத்மாவின் சக்திகள் அனைத்தும் என்னிடம் இருக்கின்றது. சர்வ சக்திவான் சிவபாபா என்னுடனே இருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.